صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم. நம்மையெல்லாம் உண்மை முஸ்லீம்களாகவும் அதிலும் குறிப்பாக கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த பரக்கத்து நிறைந்த சமுதாயமாகவும் படைத்தானே, அந்த கருணை கடலான அல்லாஹுக்கா இருக்கும் எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரின் காரணமாக இந்த உலகத்தை அல்லாஹ் இயக்கி கொண்டிருக்கின்றானோ அப்படிப்பட்ட அல்லாஹுவை அறிந்த ஆரிஃபீன்கள் வாசிலீன்களுடைய திருச்சபையிலே என் போன்ற பாவிகளை ஒன்று கூட்டினானே, அந்த அல்லாஹுக்கா இருக்கும் எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய ஒரு சுன்னத், அல்லாஹுடைய ஒரு வழிமுறை. அல்லாஹ் எப்போ ரஹமத்துடைய மஜ்லிஸுக்குள்ள அல்லாஹ் நம்மளை கொண்டு வந்துட்டானோ அதன் பிறகு கட்டாயம் அல்லாஹ் நம்மளை அதிலேருந்து வெளியாக்க மாட்டான். அன்பர்களே, சங்கைமிக்க ஷேகுமார்கள் பேச நம்ம கேட்டிருக்கோம், நம்ம சர்க்கார் குபலா பேசுவாங்க. நாளை மறுமை நாளையில் ஒரு மனுஷன் அல்லாட்ட வருவான், நரகத்தில் கிடப்பான், சத்தம் போடுவான் அவன். அப்போ அல்லாஹ் சொல்லுவானா, அவனை வெளியாக்குங்கம்மா. வெளியே வந்தவொடனே அல்லாஹ் கேட்பானா, அடிமையே உனக்கு நான் ஏதாச்சும் அநியாயம் செஞ்சிட்டேனா, அக்கிரமம் செஞ்சிட்டேனா, எதுக்காக நீ சத்தம் போடுற அப்படின்னு சொல்லி. அப்போ அவன் சொல்லுவானா அல்லாட்ட, இல்லை ரப்பே, இப்படியெல்லாம் சத்தம் போட்டான் நீ என் மேலே இறக்கப்பட்டுருவன்னு ஆசைப்பட்டான் அல்லாஹ், அதனால அப்படி செஞ்சா அல்லான்னு சொல்லுவானா. உடனே அல்லாஹ் சொல்லுவானா, உன்னுடைய அந்த ஆசையை நான் நிறைவேற்றி விட்டேன், உன்னை நான் மன்னிச்சிட்டேன்னு அல்லாஹ் சொல்லிடுவான். அப்போ வழிமார்கள் நல்லடியார்களுடைய சபைக்கு முதல்ல அல்லாஹ் கூட்டிட்டு வராமல் நம்ம வர முடியாது. அல்லாஹ் நம்மளை கூட்டிட்டு வந்துட்டான். நம்ம யாரு, நம்முடைய ஹால் அஹ்வால் என்ன, நம்ம எப்படிப்பட்டவங்க, இன்னைக்கு காலையில் என்ன செஞ்சோம், மதியானம் என்ன செஞ்சோம், நாளைக்கு என்ன செய்யணும்னு திட்டம் போட்டு வச்சிருக்கோம், எல்லாமே ரப்புக்கு வெளிச்சமாக இருக்கு. அப்படி இருந்தும் கூட அல்லாஹ் இந்த புனிதர்களுடைய சபைக்கு அல்லாஹ் நம்மளை கூட்டிட்டு வந்திருக்காண்டா, அல்லாஹ் இதை நீ பயன்படுத்திக்கேன்னு ஒரு வாய்ப்பு கொடுக்குறான். இப்போ நம்ம அல்லாட்ட கேட்டுறணும், அல்லாஹ் உன்னுடைய நல்லடியார்களுடைய சபைக்கு நீ எங்களை கூட்டிட்டு வந்துட்ட, திரும்ப எங்கள் பாவிகளுடைய கூட்டத்துக்கு எங்களை நீ கூட்டிட்டு போயிடாத அல்லாண்டு அல்லாட்ட கேட்டுட்டு அல்லாஹ் கட்டாயம் கபூல் செஞ்சிருவான். அன்பர்களே, அருமையானவர்களே, இஹ்யா உலூமித்தீன்ல ஒரு செய்தி இமாம் கசாலி ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறாங்க.
சுஹுபத் இருக்கு பார்த்தீங்களா, சகவாசம், அல்லாஹு அக்பர், அது மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும் அன்பர்களே. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி தாலா அலைஹி அவங்க மிகப்பெரிய மாமேதை. அவங்களுடைய வரலாறு உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுடைய கடைசி காலம் 11 பிள்ளைங்க எஜமானுக்கு, 11 பிள்ளைங்களுக்கும் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி தாலா அலைஹி அரசராக இருந்து ஆட்சி புரிந்த அந்த மகான் விட்டுட்டு போன சொத்து எவ்வளவு தெரியுமா? வெறும் 11 ரூபாய், அவ்வளவுதான். அல்லாஹு அக்பர். அப்போ அவங்களுடைய சகாக்கள்லாம் கேட்டாங்களாம், இந்த மாதிரி பிள்ளைங்களெல்லாம் நீங்கள் ஒன்றும் இல்லாமல் விட்டுட்டு போறீங்களே, அரசாங்கத்தில் ஜனாதிபதியாக இருந்தீங்களே, நீங்கள் இந்த மாதிரி விட்டுட்டு போறீங்களேன்னு சொல்லி. அப்போ அந்த மரண நேரத்தில் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி தாலா அலைஹி அவங்க சொன்னாங்களாம், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாமா, இன்ன வலியல்லாஹ் உள்ளதி நஸ்ஸலல் கிதாப் வஹுவ யத்தவல்ல சாலிஹீன். இந்த குர்ஆனை இறக்கிய அந்த அல்லாஹ் அவன் சாலிஹீன்களுக்கு பொறுப்புதாரின்னு அல்லாஹ் சொல்லிட்டாமா. என் புள்ள சாலிகா இருந்தா என் புள்ளைய அல்லாஹ் பார்த்துக்குருவான், என் புள்ள கைர சாலிகா இருந்தா அவன் எக்கேடு கெட்டு போட்டு அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லைன்றாங்க. அல்லாஹு அக்பர். அந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவங்களுடைய ஆட்சி காலம் ஒரு ஆளை அரசாங்கத்தினுடைய அதிகாரியாக அவங்க போட்டாங்க. இமாம் கசாலி ரஹிமஹுல்லா இஹ்யா உலூமித்தீன்ல பதிவு செய்கிறாங்க இந்த செய்தியை. ஒரு ஆளை அதிகாரியாக பதிவு செஞ்சிட்டாங்க, அவருக்கு பொறுப்பு கொடுத்தாச்சு. அதன் பிறகு இவங்களுக்கு செய்தி வந்துச்சான், நீங்க யாரை அதிகாரியா போட்டுக்கிறீங்களோ அவர் வந்து ஏற்கனவே ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய அரசாங்கத்தில் பணி செஞ்சவர் அப்படின்னு. உடனே அவரை பணி நீக்கம் செஞ்சிட்டாங்க. உடனே அந்த மனுஷர் வந்து சொன்னாராம், நான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுட்ட நீங்க நினைக்கிற மாதிரி நீண்ட காலமெல்லாம் நான் பணி செய்யவில்லை, ஒரு சொற்ப காலம், அப்படிதான் வருது, ஒரு சொற்ப காலம், ஒரு சொற்ப நாட்கள் தான் அவரிடத்திலே நான் அதிகாரியாக பணி செய்தேன், என்ன நீங்க நீக்காதீங்கன்னு சொன்னாராம். அப்ப உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி தஆலா அலைஹி அவங்கள்ட்ட சொன்ன செய்தி நமக்கெல்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சி. அல்லாஹு அக்பர். அவங்க சொன்னாங்களா, அந்த மகான், சகவாசம் என்பது ஒரு நாள் அவ் பாலயம் அல்லது ஒரு பாதி நாள் இருந்தாலும் கூட அந்த சகவாசம் முன்னிலே மாற்றத்தை உண்டாக்கி இருக்கும். எனவே நீ அவனோடு ஒரு சில நாட்கள் பணி செய்திருந்தாலும் கூட அந்த குணம் உன்னிட்ட வந்திருக்கும்னு சொன்னாங்களாம். நண்பர்களே, அப்ப ஷர்ரே இவ்வளவு பெரிய சகவாசம் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்றால் ஹைரான மகான்களோடு அல்லாஹ் நம்மளை உட்கார வச்சிருக்கான், ஏன் நமக்கு ஏன் சகவாசத்தை ஏற்படுத்தாது? அல்லாஹு அக்பர். நண்பர்களே, நம்முடைய கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். குர்ஆனை பற்றி அல்லாஹ் பேசுறான், குர்ஆனுடைய சிறப்புகளை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். சொல்லுகிற போது அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹன் நாசு கத் ஜாஅத்துக்கும் மௌஇலத்துன் மிர் ரப்பிக்கும் வ ஷிஃபாஉன் லிமா ஃபிஸ்ஸுதூர் வ ஹுதன் வ ரஹ்மத்துன் லில் முஃமினீன் என்று அல்லாஹ் அந்த ஆயத்தை முடிப்பான். குர்ஆன் உங்களுடைய ரப்பிடமிருந்து உங்களுக்கு ஒரு உபதேசம் வந்திருக்கிறது, உங்களுடைய உள்ளங்களிலே இருக்கக்கூடிய வியாதிகளுக்கு ஒரு அருமருந்து வந்திருக்கிறது. வ ஷிஃபாஉன் லிமா ஃபிஸ்ஸுதூர் வ ஹுதன் வ ரஹ்மத்துன் லில் முஃமினீன், ஒரு ஹிதாயத்து வந்திருக்கிறது, ஒரு ரஹமத்து வந்திருக்கிறது. இது எல்லாம் யாருக்கு வந்திருக்கு? அல்லாஹ் குர்ஆனை பற்றி அல்லாஹ் பயான் செய்கிறான். லில் முஃமினீன், மூமின்களுக்கு வந்திருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். ஆனால் நம்முடைய கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது சொல்லுவான், ஒமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் அல்லாஹ் சொல்லுவான். அன்பர்களை, இப்ப எனக்கு தெரியாது நான் மூமினா இல்லையா, வெளிரங்கத்தில் நான் மூமினாக இருக்கிறேன். அல்லாஹ் இந்த மகான்கள் கூட உட்கார்ந்த பரக்கத்தை அல்லாஹ் என்னையும் உங்களையும் மூமினாக அல்லாஹ் கபூல் செய்வானாக. மூமினா இல்லையா எனக்கு தெரியாது. ஆனா முஹம்மது ரசூலுல்லாஹ் பத்தி அல்லாஹ் சொல்லுகிற போது ஒமா அர்சல்நாக்க இல்லா ரஹமத்தல்லில் ஆலமீன்டான். ஆனா நல்லா விளங்குது, நான் ஆழத்துல ஒரு ஆளு, அதனால முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ரஹமத் எனக்கு கிடைச்சு போயிரு. தப்சீர் இப்னு மர்தவைஹில ஒரு செய்தி பதிவு செய்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வந்தார், ஒரு சஹாபி வந்தாங்க. நவுசுபில்லா. வந்து தன்னுடைய நெஞ்சு வலியை, தனக்கு நெஞ்சு வலிப்பதாக பெருமானார்ட்ட வந்து முறையீடு செய்கிறார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இக்ரா அல் குர்ஆன், நீ குர்ஆனை ஓதுமா அப்படின்ட்டாங்க. சொல்லிட்டு பெருமானார் இந்த ஆயத்தை ஓதி காமிச்சாங்க. வஹுதம் வ ரஹமத்துன் வ ஷிஃபாஉல் லிமா ஃபிஸ்ஸுதூர்னு வருதுல்ல, இந்த ஆயத்தை ஓதி காமிச்சாங்க. நீ குர்ஆனை ஓது அப்படின்ட்டாங்க. இன்னொரு செய்தி பைஹக்கியில பதிவு செய்கிறாங்க. இன்னொரு சஹாபி ரசூல் வந்தாங்க. வந்து பெருமானார்ட்ட முறையீடு செய்தார்கள். யா ரசூலல்லாஹ், எனக்கு தொண்டை வலியா இருக்கு யா ரசூலல்லாஹ். பெருமானார் சொன்னாங்க, அலைக்க பில் குர்ஆன், நீ குர்ஆன் ஓதுமா அப்படின்ட்டாங்க. அல்லாஹு அக்பர். நண்பர்களே, அந்த தப்சீர்ல அடுத்து விளக்கம் எழுதுறாங்க. இந்த ஆயத்துல அல்லாஹ் யா அய்யுஹன் நாசு கத் ஜாஅத்துக்கும் மௌஇலத்துன் மிர் ரப்பிக்கும் வ ஷிஃபாஉன் லிமா ஃபிஸ்ஸுதூர், குர்ஆன் ஆகிறது உங்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய வியாதிகளுக்கு ஷிஃபா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். வந்த சஹாபி ரசூல் அவர்களுடைய வெளிரங்க வியாதியை முறையீடு செய்தார்கள். ஆனால் பெருமானார் குர்ஆனை ஓதுங்கன்னு சொன்னாங்க. இதுக்கு ஒரு தவில் விளக்கம் கொடுத்தாகணும்னு சொல்லி அந்த இமாம் எழுதுறாங்க.
ஏன் வெளிரங்க வியாதிக்கு பெருமானார் குர்ஆனை ஓத சொன்னாங்க? எல்லாம் குர்ஆன்ல ஷிஃபாஉல் லிமா ஃபி சுதூர், உள்ளத்தினுடைய வியாதிக்கு குர்ஆன் மருந்துன்னு சொல்றான். வெளிரங்க வியாதிக்கு ஏன் பெருமானார் குர்ஆனை ஓத சொன்னாங்க அப்படின்னு அந்த இமாம் எழுதுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியினுடைய உள்ளத்தை பார்த்தார்கள். அப்ப பெருமானாருக்கு எல்லோருடைய உள்ளத்தையும் பார்க்கக்கூடிய அந்த ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருந்தான். பெருமானார் அந்த நபி தோழருடைய உள்ளத்தை பார்த்தார்கள். அவருடைய உள்ளத்திலே ஒரு வியாதி, அந்த வியாதியினுடைய தாக்கம் தான் அவருக்கு வெளிரங்க வியாதியை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவேதான் பெருமானார் சொன்னார்கள், அலைக்க பில் குர்ஆன், நீ குர்ஆன் ஓதுமா அப்படின்ட்டாங்க. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு செய்தி நான் முடிச்சுக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்பயும் இருக்கிறாங்க. அதான் சுன்ன ஜமாத்துடைய அகீதா. வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ். எப்படி இருக்கிறாங்க? அது இது போன்ற மகான்கள்ட்ட பாடம் படிச்சா விளங்கும். ஆனா ஒரே ஒரு ஈமான் நம்மகிட்ட இருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜிஸ்ம அத்தஹர் பரிசுத்த திருவுடல் மதீனாவிலே இருக்கிறது. முஹம்மது ரசூலுல்லாஹ் என்னோடும் உங்களோடும் இருக்கிறார்கள். இந்த ஒரு ஈமான் நம்மகிட்ட இருந்தா போதும், நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம் அன்பர்களே. அல்லாஹு அக்பர். அபி உமாமத்தல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட போவாங்க, போய் சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க நிறைய துவா சொல்லி கொடுக்குறீங்க நாயகமே, அந்த துவாவையெல்லாம் என்னால் மனப்பாடம் செய்ய முடியல நாயகமே, ஆனா ஒவ்வொரு துவாவும் அற்புதமான துவா யா ரசூலல்லாஹ் அப்படின்னு தன்னுடைய இயலாமையை போய் பெருமானார்ட்ட சொல்றாங்க. அப்ப நபி என்ன சொல்லியிருக்கணும்? அப்படியாம்மா, நான் சொல்லி கொடுத்த துவா உங்களால மனப்பாடம் செய்ய முடியலையாம்மா, அப்படின்னா நீங்க இதை ஓதுங்கம்மா, இனிமேலுக்கு உங்களுக்கு மனப்பாட சக்தி வந்துடும். நீங்க இஸ்திக்பார் செய்யுங்கம்மா, உங்களுக்கு மனப்பாட சக்தி வந்துடும். அப்படி இப்படின்னு பெருமானார் சொல்லியிருக்கணும். பெருமானார் அழகான ஒரு பதிலை சொல்றாங்க. முதல்ல துவா அப்படின்னா என்ன தெரியுமா? துவா அப்படின்னா என்ன தெரியுமா? முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் நமக்கு துவா. முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் நமக்கு துவா. இந்த ஹதீஸ்ல பாருங்களேன், அபி உமாமத்தல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு நிறைய துவா சொல்றீங்க யா ரசூலல்லாஹ், ஒரு துவாவு கூட எனக்கு கூட மனசு வரல நாயகமே, ஆனா மனப்பாடம் ஆக மாட்டேங்குது யா ரசூலல்லாஹ் அப்படின்னு தன்னுடைய இயலாமையையும் தன்னுடைய அந்த துவாவின் மீது கொண்ட அந்த பேராசையையும் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க. உடனே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தோழரே ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் ஒரு துவா சொல்லி தரேன், அந்த துவாவை நீங்க ஓதுனீங்கண்டா எல்லாத்தையும் நீங்க ஓதுன மாதிரி ஆயிரும் அப்படின்ட்டாங்க. அது என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக, யா அல்லாஹ் நான் உன்னிடத்திலே கேட்கிறேன். துவா என்ன மூலம் மறந்துட்டேனா? அந்த துவா அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் கைரி மா சஅலக மின்கு. பாத்தீங்களா, நான் ஜாஹில் அல்லாஹ் காமிக்கிறான் பார், நீ முட்டா பைய, உனக்கு அலிபே கூட தெரியாது, நான் போட்டாதான் வெளியே ஒரு காலம் பூரா லட்சம் தர அந்த துவா ஓதுறோம், மறந்து போச்சு பார்த்தீங்களா. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் கைரி மா சஅலக மின்கு நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ நஊது பிக மின் ஷர்ரி மஸ்தஆதக மின்கு நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அன்தல் முஸ்தஆன் வ அலைக்கல் பலாக் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். இந்த துவா யாருக்கா? எல்லாருக்கும் தெரியும். நீங்கெல்லாம் சீதேவிகள், தெரியலண்டா தயவு கூர்ந்து மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். இந்த ஒரு துவா உங்களுக்கு வாழ்க்கையில தெரிஞ்சிச்சுண்டா வேற எந்த துவா உங்களுக்கு தெரிய வேணாம், பிரச்சனையே இல்லை. எப்படி ஓய்சுல் கரணிட்டு ரெண்டு சஹாபிகள் போன உடனே கேட்டாங்கல்ல, உங்களுக்கு அல்லாஹ்வை தெரியுமா? தெரியும். அல்லாஹ்வை தெரிஞ்ச பிறகு வேற எதை பத்தியும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் உங்களை தெரிஞ்சு வச்சிருக்கானா? நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கான். அல்லாஹ் உங்களை பத்தி தெரிஞ்ச பிறகு வேறு யாரும் உங்களை பத்தி தெரிய வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னதை போன்று நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன், இந்த ஒரு துவா நமக்கு தெரிஞ்சிட்டா போதும், எல்லாமே கிடைச்ச மாதிரி. நபி அழகா சொல்லி கொடுக்குறாங்க அந்த சஹாபிட்ட, நீ இப்படி கேளுமா அல்லாட்ட, எப்படி? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக, யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் கேட்கிறேன், மின் கைரி மா சஅலக மின்கு நபியுக்கும் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஓ ரசூலுல்லாஹ், ஓ நபி, என்ன நன்மையெல்லாம் கேட்டாங்களோ அதை பூரா நானும் கேட்கிறேன் யா அல்லாஹ், எனக்கு கொடுத்துரு அல்லாஹ். வ நஊது பிக மின் ஷர்ரி மஸ்தஆதக மின்கு நபியுக்கும் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஓ நபி, ஓ ஹபீப், உன்னிட்ட எதையெல்லாம் விட்டு பாதுகாப்பு தேடினாங்களோ அதை விட்டு நானும் பாதுகாப்பு தேடுறேன் ரப்பே, என்னை நீ பாதுகாத்துறல்லா. மூல இங்கே பொருள் முக்கியமல்லே, இங்கே பொருள் நோக்கமல்லே, அந்த முதல் பொருள் இரண்டாவது பொருள் முக்கியமல்லே. பெருமானார் நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? நீ என்ன துவா கேட்டாலும் ஏன் இல்லாம நீ துவா கேட்டீன்னா உன் துவாவை அல்லாஹ் திரும்பியே பார்க்க மாட்டான். அதனால இந்த வார்த்தையை நீ சொன்னீண்டா நீ என் ஞாபகம் உனக்கு வந்துரும்லே, ரசூலுடைய ஞாபகம் உனக்கு வந்துரும்லே, என் நினைவு உனக்கு வந்துருச்சுன்னா போதுன்னு என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான். அல்லாஹு அக்பர். அந்த ரகசியத்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க அன்பர்களே. ரசூலுல்லாஹ்வை முன்னிறுத்தி கேட்டா போதும் நமக்கு கிடைச்சிடும் அன்பர்களே. ஒரே ஒரு செய்தியோடு முடிக்கிறேன். கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என் மீது யார் 100 தடவை ஸலவாத்து ஓதுகிறானோ, இது வந்து தபரானியுடைய ஹதீஸ், என் மீது யார் 100 தடவை ஸலவாத்து ஓதுகிறானோ அவனை அல்லாஹ் நாளை மறுமை நாளையிலே சுஹதாக்களோடு ஷஹீதுகளோடு அல்லாஹ் அவனை குடி அமர்த்துவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார்ட்ட போய் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஹுசூனுல் ஹுலுக்கு தான், நற்குணம் தான் கொண்டு போய் சொர்க்கத்துல சேர்க்கும்னு சொல்றீங்களே நாயகமே அப்படின்டா என்னன்னு கேட்டாங்க. ஒரு 3 செய்தி அதோட நான் முடிச்சுக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. ஒரு 3 செய்தி பெருமானார் சொன்னாங்க. நற்குணம்டா என்ன? மீலாது விழாவுக்கு வந்தோம், அதுவும் சஜ்ஜாதாக்கள் மகான்கள் இருக்கக்கூடிய மீலாது விழாவுக்கு வந்தோம். போகும்போது ஏதாச்சும் ஒரு சின்ன அமல் நம்ம செஞ்சிட்டோம்டா மோலா, அல்லாஹ் நம்மளை பொருந்திக்கிருவான் மோலா. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், அடிக்கடி நீங்க அழகிய குணத்தை பத்தி பேசுறீங்க நாயகமே, ஹுசூனுல் ஹுலுக்குண்டா என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நபி சொன்னாங்க, மூணே மூணு செய்தி சொன்னாங்க. இந்த மூணும் நம்மகிட்ட இருக்கான்னு இப்ப நம்ம எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் சோதிச்சு பார்த்துக்குருவோம். என்கிட்ட இருக்கிற மாதிரி தெரியல, அந்த மகான்களுடைய பரக்கத்தில் அல்லாஹ் இன்னையிலேருந்து அல்லாஹ் அதை கொண்டு வருவானாக. பெருமானார் சொன்னாங்க 3 விஷயம். ஒன்று, உன்னுடைய உறவுகளை சேர்ந்து வாழ், உன்னுடைய உறவுகளை சேர்ந்து வாழ். அது எப்படிப்பட்ட உறவு தெரியுமா? உன்னை முறிச்சு வாழ்றாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட உறவுகளை சேர்ந்து வாழ். ரெண்டாவது, வாஃபு அம்மம் தலமக்கு, உனக்கு அநியாயம் செஞ்சான்ல, உனக்கு அநீதம் செஞ்சான்ல, அவனை மன்னிச்சிரு, அவனை மன்னிச்சிரு, அவன் மேல எந்த வருத்தமும் வச்சுக்காத. மூணாவது நபி சொன்னாங்க, ஓ தூத்தி மன் ஹரமக்கே, நீ ஓஹோன்னு போயிருப்பே, இவர் தான் தடுத்திருப்பாரு, நல்லா தெரியும் உனக்கு, அவருக்கு நீ கொடு, அவருக்கு நீ நல்லா கொடு. ஒரு வாய்ப்பு உன்கிட்ட வருது, அவரை கூப்பிட்டு போங்கன்னு சொல்லு. ஆனா இவர் தான் என்னை கெடுத்தாரு, நல்லா தெரியும் எனக்கு, நான் எங்கேயோ போயிருப்பேன், மொலா நிஸ்பத்தி இவர் அவ்வளவுதான், அவர் கெடுக்கல, இவர் தான் என்னை கெடுத்தாரு, நல்லா தெரியும், என்னுடைய உயர்வை கெடுத்தவர் இவர் தான். நபி சொல்றாங்க, ஒரு வாய்ப்பு தேடி வருது, நீ சொல்லு, அவருக்கு கொடுங்க அந்த வாய்ப்பு. இந்த மூணும் தாப்பா நற்குணம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள். இந்த மூன்றையும் இன்ஷா அல்லாஹ் நாம் ஒரு செய்தியாக எடுத்துக்கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானாருடைய அந்த வசீலாவை கொண்டும் அவர்களுடைய வழிவந்த இந்த மகான்களுடைய வசீலாவை கொண்டும் இந்த மூன்று நற்குணங்களையும் எடுத்து நடக்கக்கூடிய தௌஃபீக்கினை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.